12ஆம் அதிபதியாக சந்திரன் வரும் பொழுது இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டில் மட்டும்தான் அவருக்கு 70 மார்க் போட்டிருப்பேன். சுக்கிரனோட வீட்டில் கூட அவருக்கு குறைவாக தான் கொடுத்துருப்பேன். ஆனால் இங்கே 3 டிக் கொடுக்கலாம். ஆமாம், ஏன்னா அது இங்கே உச்சம் என்ற ஸ்தான பலம் வருது இல்லையா? சுபர் வீடுன்றதுனால இவருடைய சுபத்தன்மைக்கு ஏற்ப இவர் அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா எப்படி இருக்கிறாரா என்பதை பொறுத்து தான் நட்பு வீட்டில் 70 மார்க், இங்கேயும் ரெண்டாம் வீடுன்றதுனால 70 மார்க், சுப வீட்டில் 70 மார்க், நீச்சம் என்கின்ற ஸ்தான பலத்தின் அடிப்படையில் 40 மார்க். ஐந்தாம் வீட்டில் இங்கே நீச்சம்னா கூட அவர் திக்பலத்தை அடைகிறார். ஆனாலும் மிதுனத்திற்கு போட்ட திக்பலத்தை இங்கே ஏன் ரெண்டா போடலை? மிதுனத்துக்கு மட்டும் இங்கே சுக்கிரன் நீச்சமானாலும் 70 மார்க் கொடுத்தியே, இங்கே சிம்மத்திற்கு இங்கே 40ல் நீச்சமாகிறார், ஆனால் இங்கே நீ 70 மார்க் கொடுக்காம 40 மார்க் கொடுக்குறியே. ஒன்றும் இல்லைங்க, இந்த இடத்துல மட்டும் சந்திரனுடைய ஒளி அளவு கேட்பதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல அவர் அப்படியே வைகாசி விசாகம் என்று சொல்லப்படக்கூடிய பௌர்ணமியில இருந்தா நான் அப்படியே 100 மார்க் கொடுத்துருவேன். இதைத்தான் நான் ஒவ்வொரு இடத்துலையும் சந்திரனுடைய ஒளித்தன்மையோடு புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றேன். அதனால மைனூட்டாக கணிக்க வேண்டிய ஜோதிடத்தின் மிக நுட்ப நிலைகள்ல இதுவும் ஒன்று. இந்த இடத்தில் நான் ஸ்தான பலத்தின் அடிப்படையில் போடுகிறேன். அதே நேரத்தில் இந்த 40 மார்க் வாங்கக்கூடிய சந்திரன் பௌர்ணமிக்கு பருகில் இருக்கிற சந்திரனாக இருந்தால் திக்பலத்தையும் ஒளித்தன்மையையும் பெற்று 100 மார்க் ஆயிடுவார்.